புது சட்டை போட்டு பார்க்கல எங்க அப்பா, ஏதோ ஆசைப்பட்டு கேட்கல எங்க அப்பா, சின்ன சத்தம் போட்டு பேசல எங்க அப்பா, வேற சாமி ஏது ஊருல எங்க அப்பா. தினம் அள்ளி என்ன கொஞ்சி கொஞ்சி முத்தோ வைப்பாரு, ஒரு பட்டு துணி தச்சி தர வெந்து நிப்பாரு. தினம் அள்ளி என்ன கொஞ்சி கொஞ்சி முத்தோ வைப்பாரு, ஒரு பட்டு துணி தச்சி தர வெந்து நிப்பாரு. புது சட்டை போட்டு பார்க்கல எங்க அப்பா, ஏதோ ஆசைப்பட்டு கேட்கல எங்க அப்பா. தோளு மேல தூக்கி வச்சு ஊர சுத்துன என்ன, மாறு மேல தூக்கி போட்டு தாலாட்டுன. காசு பணம் தேவையில்ல புள்ள போதுன்னு தேனோ, காலு கை வலிச்சாலும் எழுந்து ஓடுன. சோறு தண்ணி நல்ல தூக்கம் பார்த்ததில்லையே, உன் பாசத்துக்கு ஆத்தழுந்தா ஈடு இல்லையே. சோறு தண்ணி நல்ல தூக்கம் பார்த்ததில்லையே, உன் பாசத்துக்கு ஆத்தழுந்தா ஈடு இல்லையே. நல்லதா பொல்லதா வாங்கி போட ஏங்குன, புள்ளனா அழுதா ஓடி வந்து தாங்குன. ஓ சட்டை போட்டு பார்க்கல எங்க அப்பா, ஏதோ ஆசைப்பட்டு கேட்கல எங்க அப்பா.
ஹலோ. யாரும் ஏன்னு சொல்லி புட்டா சண்டை போட்ட நீ பெத்த தாயும் என்ன திட்டி புட்டா அடிக்க போன நீ என்ன பெத்த ராசாவுன்னு பதறி அணைச்ச நீ எதுக்கும் கலங்கிட கூடாதுன்னு சொல்லி வளர்த்த நீ டூரிங் டாக்கிஸ் கூட்டி போய் படங்கள் காட்டுன நான் தூங்கி போன பிறகும் எழுப்பி சோறு ஊட்டுன. டூரிங் டாக்கிஸ் கூட்டி போய் படங்கள் காட்டுன நான் தூங்கி போன பிறகும் எழுப்பி சோறு ஊட்டுன. அம்மையா அப்பனா வந்த வரம் வாங்குன குத்தமா மொத்தமோ கொல்லி போட்டு எங்குன. ஓ ஓ நன நான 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 நானே நன்னா தன நான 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 தானே நன்னா. வேற சாமி ஏது ஊருல எங்க அப்பா, வேற சாமி ஏது ஊருல எங்க அப்பா. நன்றி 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 நன்றி.
சூப்பராக இருந்துச்சுண்ணா. அப்படியே ஒரு ஃபீல் வந்து.
ரொம்ப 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 சந்தோஷம். இந்த பாட்டு எழுதுந்து இனியவன்ற ஐயா நீங்க சொல்லுங்க அந்த பாட்டு.
ஐயா, நான் ச- நான் சோகமான பாட்டுனாலே ரொம்ப கண்ணீரோடு விரும்பி ரசிச்சு பார்க்குறவன்.
சரிங்க ஐயா,
ஆனால் இந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப நெஞ்சை தொட்டுடுச்சு. என் வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு அருமையான தாய் தகப்பனை இழந்தவங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் நீங்கள் பாடினது வந்து ரொம்ப இறக்கமாக உச்சி மாறாமல் அப்படியே பாடினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
மேலும் மேலும் வளரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப ஐயா, முக்கியமா ஒரு பெரிய புள்ளிய மறந்துட்டோம். அந்த பெரிய புள்ளிய நான் கேட்டே ஆகணும். எங்க எங்க இங்க இருக்காருப்பா. இந்த புள்ளிய கேட்கணும். சார் தம்பி, இந்த பாட்டு எப்படி இருந்ததுப்பா?
சூப்பராக இருந்தது.
அவ்வளவுதானே? என்னப்பா நீங்க நல்லா வாழை இலை போட்டு விருந்து வைப்பீங்கன்னு பார்த்தேன், ஒரே ஒரு ஊறுகாய் மட்டும் வச்சுட்டு முடிச்சிட்டீங்களே. அது அது நம்ம இளம் இளம் கதாநாயகர்கள் இவங்கெல்லாம், இவங்களை கேட்போம்.
பாட்டு உண்மையிலேயே சூப்பரா இருந்தது.
சரிப்பா.
அருமையா இருந்தது.
ஏன்னா இப்போ இந்த உங்களை மாதிரி பசங்கள்லாம் த தடப்புடலாம் அடி அப்படி போட்டால் தானே பிடிக்கும். இந்த பாட்டெல்லாம் பிடிக்குதா?
ஆமா, அது சும்மா மியூசிக்லாம் போட்டா எங்களுக்கு பிடிக்கும்.
என்னைக்குமே அந்த மெலோடி அந்த சென்டிமெண்ட்ன்றது எல்லாருக்குமே ஒன்று தான் இல்லை?
ஆமா, ஆமா. ஆனா இந்த அப்பான்ற பாட்டு ரொம்ப சூப்பரா இருந்தது.
அடுத்து நீங்கள் தான் வாங்க. ஆமாம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
கண் கலங்குற மாரி ஆயிடுச்சு.
வேற ஜில்லம்மாவை கேட்போமா? இந்த பாட்டு எப்படி இருந்ததுமா?
இந்த பாட்டு சூப்பராக இருந்ததுங்க. கேட்க கேட்க நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
நான் ஒரு முறை தானே பாடினேன்.
நீ ஒரு முறை பண்ணாலும் பத்து முறை பண்ணாலும் பாட்டு பாட்டு தாங்க.
சரி, ஒரு ரெண்டு வரி பாடு பார்க்கலாம்.
அட அருமை. சரி, ஒரு ரெண்டு வரி பாடுங்களேன்.
உனக்கு பிடிச்ச பாட்டு
கோழி ஒரு கூட்டுல, சேவல் ஒரு கூட்டுல, சேவல் குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டுல.
நான் ரோட்டுல.
போயிட்டு வந்தேன். இருந்தாலும் அண்ணன் பண்ணா நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. பாட்டு சூப்பரா இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இதோ, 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 இந்த நம்ம நண்பர் சொல்லுங்க தம்பி.
நானும் இல்ல.
அட நீங்களும் இல்லையா? ஆ, இந்த தம்பி இருந்தது, இந்த தம்பி தம்பி நீங்க வாங்க.
பாட்டு ரொம்ப நல்லா இருந்ததுண்ணா, கேட்கறதுக்கு நல்லா இருந்தது.
நான் இருக்கிறேன்றதுக்காக தானே அப்படி சொல்றீங்க.
இல்லைண்ணா, உங்கள் பாட்டு எப்பவுமே நல்லா இருக்கும், டெய்லி கேட்கறது தானே.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப தலைவரே. வாழகையில எல்லாம் கேட்டாச்சு, தலையை கேட்கல. தலைய தலைய விட்டு விட்ட பாருங்க. ஐயா சொல்லுங்க ஐயா. நீங்க ஏற்கனவே நம்ம நானு நம்ம கோதண்டன் எல்லாம் போகும்போது கார்ல ஒரு வாட்டி பாடியிருக்கேன் அந்த பாட்டை.
ஆமா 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 ஆமா.
அப்ப நீங்க ரொம்ப நல்லா இருக்கு, இதை வந்து நீங்க பாடலா பண்ணலைன்னா கண்டிப்பா இசையை இசைக்கு நானே ஸ்பான்சர் பண்றேன்னு அண்ணன் சொல்லியிருந்தாரு. ஆனா நான் வந்து மியூசிக்கா நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு இப்பதான் அந்த மியூசிக்கோட கேக்குறாங்க. ஐயா எப்படிங்க ஐயா இருந்தது?
ம், நல்லா இருந்ததுங்க, நல்லா இருந்தது. நான் நல்லா பேசுறீங்க.
ரொம்ப சந்தோஷம். இங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் அது கூட பேசலன்னா என்ன இருக்கு? சரிங்க ஐயா,
ஆ, நல்லா அருமையா இருந்தது. உங்கள் வெற்றி பயணம் வந்து வெற்றியோடவே தொடர்ந்துட்டே இருக்கும் எப்பவுமே ஒவ்வொரு படியா
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா. இந்த வரப்போற வரப்போற புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பா அமையட்டும்.
வரப்போ
ஆஹ் அப்படி இப்படி எப்படி எல்லாம் போச்சுன்றதெல்லாம் நமக்கு தேவை. வரப்போற ஆண்டு அனைவருக்கும் சிறப்பா அமையும் என்று எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த லைவை முடிச்சுக்கலாங்களா?
முடிச்சுக்கலாம் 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 முடிச்சுக்கலாம். நன்றி நன்றி.
முக்கியமான ஒரு சில நபர்கள்லாம் இல்லை, அவங்களாம் ஊருக்கு போயிருக்காங்க. அவங்களாம் நியூ இயர்ல சந்திக்கலாம். பாய்.
பாய்.
Hi, bye bye.
இந்தாங்க, இந்த பாட்டு பாடுங்க.